My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது சாகுந்தலா. சாகுந்தலாவை அதில் வந்து காளிதாசர் எழுதியிருக்காரு. அவர் எழுதின இது வந்து சான்ஸ்கிரிட்டில் எழுதப்பட்டது. அது தமிழில் இப்போ நான் சொல்கிறேன். இது தமிழில் இருக்கா என்னன்னு தெரில, தெரிஞ்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இந்த சாகுந்தலாவில் அவர் சொல்கிறது விஸ்வாமித்திரர் அப்படின்னு ஒரு முனிவர். அவர்கிட்ட வந்து ஒரு பெண், அவரை வந்து காம வலையில் இழுக்கிறா, பல வித்தைகள் காமிக்கிறா, எதுக்குமே பரவாயில்ல. அவர்கிட்ட வந்து எனக்கு முத்தம் கொடுங்க அப்படின்னு கேட்குறா. கேட்கும்போது அவளை ஒரு குழந்தையாக நினச்சி அவருக்கு அவளுக்கு முத்தம் கொடுத்துட்டு போயிடுறாரு. திரும்பியும் அவனை எப்படியா அந்த வலையில் இழுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு மாலை போட்டுக்கிட்டு வந்து இந்த மாலையை வந்து யார் அவுக்குறாங்களோ அவங்க தான் உண்மையான வீரன், அவன் தான் நான் திருமணம் செஞ்சுப்பேன் அப்படிங்கும்போது தன்னை அறியாமல் அவர் அந்த மாலையை அவுத்துறாரு. தன்னோட சாமியார் கூட மறந்து போய் அந்த மாலையை அவுத்துட்டு அவளை திருமணம் செஞ்சுட்டு கொஞ்ச நாள் வாழ்க்கை நடத்துறாரு. அவருக்கு ஒரு குழந்தை பிறகுது. அதுக்கு பேர் சகுந்தலை. அந்த சகுந்தலைக்கு ஒரு குழந்தை பிறகுது. அதுக்கு பேர் பரதன். இப்போ இவங்க ரெண்டு பேரும் விட்டுட்டு அந்த குழந்தைய விட்டுட்டு அவங்க காட்டுக்கு போயிடுறாங்க. அந்த சகுந்தலை துஷ்யந்தன் ஒருத்தனை விவாகம் பண்ணிக்கிறா. அதாவது காந்தர்வ விவாகம்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த காந்தர்வம்னா இப்போ நம்ம நாட்டுப்புறத்தில் அந்த வார்த்தைக்கு பேர் என்னன்னாக்கா வச்சுக்கிட்டா அப்படிம்பாங்க. இதே கொஞ்சம் டீசெண்டாக நம்ம சொன்னோம் அப்படின்னா லிவ் டுகெதர் அப்படின்ற வேர்டை தான் பயன்படுத்தணும். இதுதான் அன்றைய காலத்தில் அதை செஞ்சிட்ருந்தாங்க. அதுக்கு அவங்க கொடுத்த ஒரு மோதிரம், அந்த மோதிரமும் தொலைஞ்சு போச்சு. அந்த மோதிரம் தொலைஞ்சதால் இவ தான் உனக்கு மனைவின்றது மறந்து போச்சு. ஏன்னா அவன் ராஜா 10 பேர்ட்ட போனான், எவட்ட போனான்னு அவன் என்ன ஞாபகம் இருப்பது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த மோதிரம் திரும்பியும் ஒரு மீனவன் கையால் வருது. அந்த நேரத்தில் இந்த குழந்தை ஒரு சிங்கத்தின் மேலே ஏறி விளையாடிட்டு இருக்குது. அதை பார்த்த உடனே, ஓ, இவ்வளோ பெரிய வீரனோட குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு, வீரனா அப்படின்னு சொல்லிட்டு, யார் இந்த குழந்தை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது சகுந்தலையோட குழந்தை அப்படின்னு அந்த சகுந்தலையை போய் பார்க்குறாரு விஸ்வாமித்திரர். பார்த்த உடனே இவரோட அப்பா வந்து எங்களை விட்டுட்டு ஓட்டான் அப்படின்னும் போது நேராக போய் அவன் காலில் விழுந்து என் பொண்ணை ஏற்றுக்கோன்னா முடியாது அப்படின்னும் போது அந்த நேரத்தில் அந்த மீன் இடம் எடுத்து வந்து இதில் இது வயிற்றுல வந்து ஒரு மோதிரம் வந்து இந்த மோதிரத்தை எடுத்துக்கோ காட்டினா, ஓ இது என்னுடைய மோதிரம், இவன் நான் காற்றுல விட்டுட்டேன்னு சொன்னதை தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க.
இதுதான் இந்த கதை. ஆனால் இந்த கதையை நம்ம பார்க்கும்பொழுது என்னங்க இது இவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு நினைக்கும்போது இதில் பல உட்கதைகளும் வரும். ஒருத்தன் காமமயப்படுவதை யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் அந்த காமத்தை அடக்கவும் அவனால் முடியும். அதை கொஞ்சம் லூஸ் பண்ணோன்னா அவன் ஒரு சாமியாராக இருந்து அவன் ராஜரிஷி பட்டம் வாங்கக்கூடாதுன்ற ஒரே ஒரே எண்ணத்தால் அவனை அதை கெடுக்கிறாங்க. பிறகு வேறு வழி இல்லாமல் அவளை விட்டுட்டு திரும்பி போய் ராஜரிஷி பட்டம் வாங்குறாரு. இதுதான் இந்த கதை. புரியுதுங்களா? இது புரிஞ்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து இன்னும் ஒரு ஒன்று சொல்லணும்னா, ஒரு பெண் அல்லது ஒரு ஆண் திருமணம் செஞ்சுக்கிறது தான் நல்லது அப்படின்ற அந்த ப்ரொசீஜரை அந்த காலத்தில் உருவாக்கியிருக்கிறாங்க. இன்றைக்கி இந்த லிவ் டுகெதர் அப்படின்ற வார்த்தையை விட மேரேஜுன்ற வார்த்தை ரொம்ப நல்ல வார்த்தை. இதை முதல்ல நமக்கு பார்க்கும்பொழுது ஆண் பெண் உறவு மட்டும் ஒரு வாழ்க்கை இல்லை, அதுக்கப்புறமும் ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்குது. அது நம்முடைய குழந்தைகள் அப்படின்ற வார்த்தை. அந்த குழந்தைகளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு அப்பா பேர் தெரியணும், அம்மா பேர் தெரியணும், இப்படி பல தன்னுடைய சொந்தங்கள் யாருன்னு தெரியணும். இப்படி பலவற்றையும் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் அந்த குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய சமூகத்தில் ஏற்படக்கூடிய ஒரு மதிப்பு உயரும். நீங்கள் மட்டும் உயர்ந்து நான் ஒரு ஹை லெவலில் இருக்கிறேன் அப்படின்றத விட உங்கள் சமூகத்தில் உங்கள் குழந்தைகளும் நல்ல நிலையில் இருக்கணும், மதிக்கக்கூடிய லெவலில் இருக்கணும்னா அதுக்கு முதல்ல தயவு செஞ்சு திருமணம் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வேணால் சந்தோஷமாக இருங்க. இந்த சந்தோஷத்தை திருமணம் செய்வதால் லிவ் டுகெதரை தயவு செஞ்சு இனிமேவாது கட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். Thank you my dears. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.